அன்பிற்கினிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் madurai ஜோ ரியல்டார்ஸின் ஜோதி பாசு. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த வீடு நம்ம madurai மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட கூடல் நகர் மெயின் ரோட்டிலிருந்து சற்று தொலைவிலேயே அமைஞ்சிருக்கு. ஒரு அழகிய கார்னர் பிளாட்ல இருக்கு பாருங்க இந்த வீடு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு கார்னர் பிளாட்ல, அதாவது தெற்கு மேற்கும் இணைஞ்ச ஒரு கார்னர் பிளாட்ல அழகிய தனி வடிவமைப்போடு அமைஞ்சிருக்கு. இது ஒரு ஆகச்சிறந்த அழகிய தனி வீடு தான். ஏன்னா இந்த வீட்டில் நம்ம குறிப்பாக சொல்லணும்னா இது மூணு பெட்ரூமோடு அமைஞ்சிருக்க ஒரு அழகிய தனி வீடு. இந்த வீட்டோட மனைன்னு பார்த்தோம்னா கார்னர் ஃப்ளாட்டில் அமைஞ்சிருந்தாலும் இது வந்து தெற்கும் மேற்குமா இருக்குது கார்னர் ஃப்ளாட்டு. ஆனால் அந்த வீட்டோட தலைவாசல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைலைட்டாக வடக்கு பார்த்த தலைவாசலோட அமைச்சிருக்காங்க. இப்போ நம்ம இந்த வீட்டுக்கு முன்பக்க கார் பார்க்கிங்கை தான் பார்த்துட்டு இருக்கோம். நல்ல ஒரு ஸ்பேசியஸான கார் பார்க்கிங், மேலே வந்து சீலிங்கில் ஒரு லைட் எஃபெக்டோட ஒரு டெக்கரேட்டிவ் அமைச்சிருக்காங்க. இந்த பார்க்கிங் ஏரியாவில் பிளாட்ஃபார்ம் டைல்ஸு அருமையாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு நம்ம madurai மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட கூடல் நகர் மெயின் ரோட்லேருந்து சற்றே தொலைவில் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம இந்த வீட்டோட தலைவாசல் சொன்னேன் இல்லையா, வடக்கு பார்த்த தலைவாசலில் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட முன்பக்க டோர் அப்போ பாருங்க, முன்பக்கம் கிரில் கேட்டோட ஒரு தலைவாசல். இப்போ ட்ரெண்டிங்கில் உள்ள டபுள் டோர் கொடுத்துருக்காங்க. அட இங்கே பாருங்க, அதுக்கடுத்தும் ஒரு தலைவாசல் டபுள் டோர் கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்ல அருமையான உட் பாலிஷோட இந்த டோர் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம இந்த வீட்டுக்கு மூணு அடுக்கு பாதுகாப்புன்னு சொல்லலாம். முதல்ல ஒரு எம்எஸ் கேட்டு திறந்தோம், அடுத்து ஒரு டபுள் டோர் வந்து திறந்தோம், அடுத்து இன்னொரு ஒரு டபுள் டோரு தலைவாசல் டோரை திறந்து பார்த்துருக்கோம். இப்போ பாருங்க இந்த வீட்டோட சீலிங்கு இது லைட் எஃபெக்டோட. இந்த வீடு பாருங்க ஒரு டியூப்ளெக்ஸ் டைப் வீடு. இந்த சீலிங் பாருங்க, பால் சீலிங் பண்ணி அருமையாக அமைஞ்சிருக்கு. வித் லைட் எஃபெக்டோட சிறப்பாக இருக்கு. வலது பக்க வாலில் அருமையாக கான்ட்ராஸ்டாக பெயிண்ட் பண்ணி சிறப்பாக வடிவமைச்சிருக்காங்க. பால் சீலிங் வித் லைட் எஃபெக்டோட சிறப்பாக வடிவமைச்சிருக்காங்க பாருங்க, அருமையாக இருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா இது இப்போ நம்ம இந்த வீட்டோட ஹால் பகுதியில் நிற்கிறோம். நல்லா நாலுக்கு ரெண்டு வெர்டிபிள் டைல்ஸு கிளாசி லுக்கில் இந்த ஹால் அமைஞ்சிருக்கு. எதிர்த்தர எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா டிவி யூனிட்டோட சிறப்பாக அமைச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா கீழே இருக்க தரைத்தளத்தில் இருக்க முதல் பெட்ரூமை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இப்போ வாங்க இந்த பெட்ரூமை போய் பார்த்துருவோம். இந்த பெட்ரூமும் பாருங்க, நல்லா நாலுக்கு ரெண்டு வெர்டிபிள் டைல்ஸு நல்லா கிளாசி லுக்கில் அமைச்சிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. மேலே சீலிங்கில் டெக்கரேட்டிவ் லைட் அமைச்சிருக்காங்க.
நல்ல ஒரு பெரிய ஸ்பேசியஸான ஜன்னல் கொடுத்துருக்காங்க. மேலே லாப்ட் முழுவதுமே அருமையாக கப்போர்டு பண்ணியிருக்காங்க. நல்ல வெல் பாலிஷ்டோடு இருக்க மாதிரி இருக்குது பாருங்க. நல்லா கிளாஸி லுக்கில் இருக்குது. இங்கே பாருங்க, வார்ட்ரோபு ப்ளஸ் ட்ரெஸ்ஸிங் டேபிளோட அமைஞ்சிருக்கு. நாலுக்கு ரெண்டு வெர்டிபிள் டைல்ஸ் சொன்னேன் இல்லையா, நல்லா கிளாஸி லுக்கில் அமைஞ்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. பெட்ரூம் வாசல்ல ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. அது அருமையாக வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த டாய்லெட்டில் பாருங்க, வால் முழுதுமே ஃபுல் ஹைட்டுக்கு டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க பாருங்க. நல்லா கான்ட்ராஸ்டான டைல்ஸு, டுயல் கலரில் கீழே பிளாட்ஃபார்ம் டைல்ஸோட. ஆ இதில் வாஷ் பேஷன் இருக்குது பாருங்க. நல்லா பிராண்டட் ஃபிட்டிங்ஸாக தான் மாட்டியிருக்காங்க. ஃபிட்டிங்ஸ்லாம் பாருங்க. இப்போ தரைத்தளத்தில் இருக்க ஹாலையும் பார்த்துட்டோம். இது மாடிக்கு போகிற படி ஸ்டெப்ஸை தான் பார்க்குறோம். அடுத்து தரைத்தளத்தில் இருக்க ஹால் பார்த்துட்டோம், பெட்ரூம் பார்த்துட்டோம். அடுத்து தரைத்தளத்தில் இருக்க மாடுலர் கிச்சன் ஏரியாவை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். கிச்சன் ஏரியாவும் வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. ஃபுல்லாக ரைஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க. வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. ஒரு எல் டைப்பில் கிரானைட்டில் மேடை கொடுத்துருக்காங்க. நல்லா போதுமான பெரிய ஜன்னல் வசதிலாம் கொடுத்துருக்காங்க. லூயர் ஜன்னல், ஆர்டினரி ஜன்னல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது ஒரு மாடுலர் டைப்பு கிச்சனு. போதுமான அலமாரி கொடுத்துருக்காங்க, வித் கிளாஸோட கொடுத்துருக்காங்க பாருங்க. மேலே லாப்டெல்லாம் கப்போர்டு பண்ணியிருக்காங்க. எங்கனையுமே கேப் கொடுக்கல, எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஃபுல் கப்போர்டு அடிச்சிருக்காங்க. மாடுலர் கிச்சன் அருமையாக அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம இந்த வீட்டோட ஹால் பகுதிக்கு திரும்பி வெளியே வர்றோம். நல்லா அருமையான பால் சீலிங் ப்ளஸ் இப்போ நம்ம அடுத்து ஸ்பெசிஃபிக்காக பார்க்க போகிறது இந்த கோயில் பாருங்க. அருமையாக பூஜா கப்போர்டு கோபுரத்தோட கோயில் எலிவேஷனோட கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றும் நுட்பமாக பார்த்து பார்த்து அருமையாக செஞ்சுருக்காங்க. இப்போ நம்ம மாடிக்கு போகிற படியை பார்க்குறோம். படி பார்த்தீங்கன்னா மேலே ஹேண்ட் ரயில் எல்லாம் உட்டில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த அருமையாக பிளாட்ஃபார்ம் டைல்ஸு நல்லா கிரிப்போடு இருக்குது இந்த ஸ்டெப்ஸில். இப்போ பாருங்கள், மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வந்திருக்கோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது டியூப்ளெக்ஸ் டைப் வீடு. தரைத்தளம் மற்றும் முதல் தளத்தோட மூணு பெட்ரூமோட அமைஞ்சிருக்கு. இப்போ மேலே நம்ம வந்தோன்னே பாருங்க, இது ஒரு ஹாலாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, மேலே அருமையாக பால் சீலிங் வித் லைட் எஃபெக்டோட. இந்த பால் சீலிங் பாருங்க, நல்லா கட்டிங் டிசைன் கொடுத்து ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க வித் லைட் எஃபெக்டோட. அதை பார்க்கும்போது அது செம்மையாக சீனரியில் நிற்கிது. கீழே ஹாலில் இருந்து நம்ம பார்த்தோம்னாலே இது அருமையான லுக்கை கொடுக்கும் பாருங்க. இந்த ஹேண்ட்ரைலுக்கு மத்தியில் ப்ளஸ் வந்து டப்பர் வரிசை வந்து கிளாஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க.
அடுத்து நம்ம இந்த மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூமையும் பார்க்குறோம். டோர் க்ளோஸ் பண்ணதோட ஒரு பெட்ரூம் இருக்குது பாருங்க. இந்த ஹாலில் சின்னதாக ஒரு வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. இந்த ஹால் முழுவதுமே நல்லா ஸ்பேசியஸாக அமைஞ்சிருக்கு. நாலுக்கு ரெண்டு வெர்டிபிள் டைல்ஸு, நல்லா கிளாஸ் லுக் கூட இருக்குது. இப்போ நம்ம அந்த டோர் அடைச்சிருக்கு இந்த ஃபஸ்ட் இந்த பெட்ரூமை முதல்ல போய் பார்த்துருவோம். இது இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ரெண்டாவது பெட்ரூமு பாருங்க. நல்லா ஸ்பேசியஸான பெட்ரூமாக இருக்குது. நல்லா பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் மேலே சீலிங்கில் ஃபால் சீலிங் பண்ணி வித் லைட் எஃபெக்டோட கொடுத்துருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ ஜன்னல் நல்லா ஸ்பேசியஸாக பார்க்குறோம். நாலுக்கு ரெண்டு வெர்டிபிள் டைல்ஸு நல்லா கிளாஸி லுக்கில் அமைஞ்சிருக்கு. அடுத்து அது மேலே லாப்டில் கப்போர்டு பண்ணியிருக்காங்க. அடுத்து இங்கே பாருங்க, நம்ம வார்ட்ரோப்பு ப்ளஸ்ஸு ட்ரெஸ்ஸிங் டேபிளோட அமைச்சு கொடுத்துருக்காங்க வித் மிரரோட. இந்த வீடு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கார்னர் ஃப்ளாட்டில் சிறப்பாக அமைச்சிருக்காங்க. தரைத்தளத்தில் ஒரு பெட்ரூமோடையும் மேல் தளத்தில் ரெண்டு பெட்ரூமோடையும் அமைச்சிருக்காங்க. இந்த லாப்டில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மேலே அந்த வரைய கடைசி வரைய ஜாமான் ஏற்றிக்கலாம். அது போக இங்கே ஒரு வார்ட்ரோப் செட்டப்பு நல்லா ஸ்பேசியஸாக பெரிய வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. இப்போ இது வந்து இந்த பெட்ரூமுக்கு ஜன்னல் வசதி, ரெண்டு பக்கமும் ஜன்னல் இருக்குது. அடுத்து இந்த பெட்ரூமோட அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுவும் பாருங்கள், ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் நல்ல ஒரு ஸ்பேசியஸான அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. மேலே லோயர் கிளாஸ் ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக வால் முழுதுமே டைல்ஸ் கான்ட்ராஸ்ட் டைப்பில் ஒட்டியிருக்காங்க. பிளாக் அண்ட் ஒயிட்டில் அருமையாக அமைஞ்சிருக்கு. அது போக வாஷ் பேஷனும் இருக்குது பாருங்கள். அது போக இன்னொன்று ஒரு விஷயம் குறிப்பாக சொல்லணும்னா ஃபிட்டிங்ஸ் எல்லாம் நல்லா பிராண்டட் ஃபிட்டிங்ஸாக போட்டிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், எல்லாமே யூனிக்காக இருக்குது. நல்லா பிராண்டடான ஃபிட்டிங்ஸு போட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த வார்ட்ரோப்பும் நல்லா ஸ்பேசியஸாக நல்லா பெரிய வார்ட்ரோப்பாக எடுத்திருக்காங்க. இப்போ நம்ம எதிர் திசையில் அமைஞ்சிருக்க அடுத்த ரெண்டாவது பெட்ரூமை நம்ம போய் பார்ப்போம். இப்போ இந்த பெட்ரூமையும் நம்ம உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. இதுவும் ஒரு போதுமான அளவில் இந்த பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அடையாப்பா, நல்லா பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் மிரரோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த பெட்ரூம்லையும் மேலே பால் சீலிங் பண்ணியிருக்காங்க வித் லைட் எஃபெக்டோட அருமையாக அமைச்சிருக்காங்க. இந்த பெட்ரூம்லையும் லாஃப்ட் எல்லாமே கப்போர்டு பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த பெட்ரூமும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமுடைய அமைஞ்சிருக்கு. இந்த பெட்ரூம்லையும் நாலுக்கு ரெண்டு வெர்டிபிள் டைல்ஸ் நல்லா கிளாஸி லுக்கில் சிறப்பாக அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டில் ஒவ்வொரு வேலையும் பார்க்க நல்ல நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் இருக்குது. இங்கே பாருங்க, இது மூணாவது அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் பார்க்குறோம்.
இதுலேயும் வால் முழுதுமே மேலே ரைஸ் பண்ணியிருக்காங்க. கிளாஸி லுக்கில் டைல்ஸ் நல்லா இருக்குது. கீழே பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. இது நல்லா கான்ட்ராஸ்ட் டைப்பில், அது போக எஸ்பெஷலி ஜன்னலோட லூவர் ஜன்னலோட கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங்ஸ்லாம் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஒவ்வொரு பாத்ரூம்லேயும் நல்லா பிராண்டடான ஃபிட்டிங்ஸ் போட்டிருக்காங்க. நல்ல பால் சீலிங்கு, ஜன்னல், இந்த பெட்ரூமும் எல்லா வசதியும் இருக்குது. அதுபோக ஒரு செப்பரேட்டாக ஒரு டோர் கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்லா செப்பரேட்டாக ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. வாங்கப்பா அந்த டோர் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சூப்பருங்க. இது வந்து ஒரு பால்கனி கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்பேஷியஸான பால்கனிங்க. அதுவும் அது அழகாக பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் போட்டு கொடுத்து எம்எஸ்ல கிரில் கொடுத்துருக்காங்க செக்யூருக்கு. சூப்பர். நல்லா அருமையாக அந்த பால்கனி அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம திருப்பி இந்த மாடியில் இருக்க சென்டர் பகுதி, அதாவது நம்ம ஹாலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதுக்கு வர்றோம். அதுக்கடுத்து மேலே மாடிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்க ஏரியாவில் கீழே பாருங்கள் ஒரு யூட்டிலிட்டி ஸ்பேஸ் இருக்குது. இங்கே நம்ம என்ன வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இங்கே ஒரு ஸ்பேஷியஸாக இடம் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்த மாடி படிக்கு கீழே இருக்கிறதுனால நல்லா என்ன தேவைக்கும் பயன்படுத்திக்கிற முடியும். அடுத்து மேலே மொட்டை மாடி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த வீடு ஹைலைட் பண்ணி சொல்லணும்னா இந்த வீட்டோட விலை எழுபத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. விலை பேசிக்கலாம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி madurai மாநகராட்சியில் அமைஞ்சிருக்கு. அதாவது நம்ம கூடல் நகர் மெயின் ரோட்ல இருந்து சற்றே தொலைவில் அமைஞ்சிருக்கு. மேற்கு பார்த்த மனையில் வடக்கு பார்த்த தலைவாசலோட. ஏன்னா இது தெற்கு மேற்கும் கார்னர் பிளாட்டுங்க. ரோடு நீங்களா பார்த்தீங்கன்னா இது மூணு சென்ட் இடம். பில்டிங் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு சதுரடி. நல்ல நீர்வளம் மிக்க பகுதி. இந்த இதுக்கு மூணு பெட்ரூம் இருக்கு இந்த வீட்டுக்கு. கார் பார்க்கிங் இருக்கு. மூணு அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்கு. மாடுலர் கிச்சன் கொடுத்துருக்காங்க. பால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர் டெக்கரேஷன் அருமையாக அமைஞ்சிருக்கு. வார்ட்ரோப் பண்ணியிருக்காங்க. அருமையாக கப்போர்டெல்லாம் பண்ணியிருக்காங்க. இதுக்கு லே அவுட் அப்ரூவல் வாங்கியிருக்காங்க. பில்டிங் அப்ரூவலும் இருக்கு. நல்ல தரமான கட்டுமான பொருட்கள் கொண்டு ஆகச்சிறந்த வடிவமைப்போட மிக அழகாகவும் நேர்த்தியாகவும் இந்த வீட்டை அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டோட விலை மீண்டும் சொல்றேன், எழுபத்தஞ்சு லட்சம் சொல்றாங்க. விலை பேசிக்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே. Thank you. Bye.